Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சந்தாதாரராக மாறாம இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது நன்மை பயக்கக்கூடியதாக அமையுதுங்க. மேலும் பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. இதுவும் நல்ல யோகமான அமைப்பு. ஏழாம் இடத்துல குரு சந்திரன் மற்றும் ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க எதை ஆரம்பிச்சாலும் சரிங்க, எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் சரி, எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. அதனால காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு வெற்றி வீரனாக நீங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க புதுசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. நிறைய விஷயங்களை நீங்க முயற்சி செய்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏற்கனவே தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒதுக்கி வைத்திருந்த காரியங்கள் கூட இப்பொழுது நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். மேலும் உங்க பலவீனங்களை பற்றிய நல்ல ஒரு தெளிவும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்கள் நீங்கள் அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வழக்கம் போல நீங்கள் வந்து தோல்வி அடையுன்ட்டு ம நீங்க எந்த காரியத்திலையும் இன்னைக்கு வந்து நீங்க முயற்சி செய்யாம விட்டுறாதீங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் வெற்றிகள் பெருகும். எனவே நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் விளையாட்டாக இதெல்லாம் நம்ம வந்து சும்மா ஜாலியாக பண்ணி வைப்போம், ஆனா ஆகட்டும் ஆகலைன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு சில காரியங்களை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது பெரிய வெற்றிகளை பெற்று உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் சர்ப்ரைஸையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆச்சரியப்படுவீங்க நீங்களே. அந்த அளவுக்கு நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு ஆச்சரியங்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நிறைய இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
மன அமைதி அதன் மூலமாக பெருகும். அற்புதமான சந்தோஷம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. வியாபாரத்துல புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிராவல் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஏதாவது உடல் நோய்கள் உங்களுக்கு வந்து வாட்டி வதைத்து கொண்டிருந்தால் அந்த நோய்களிலிருந்து இன்னைக்கு நீங்க விடுதலை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சிறப்பாக இம்ப்ரூவ் ஆகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களால் அதுவும் வந்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. மனசுல மட்டும் நீங்க எந்த விதமான காம்ப்ளெக்சிட்டியும் வச்சுக்கூடாதுங்க. தாழ்வு மனப்பான்மை மனசுல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கவே கூடாது. ஸோ மனதளவில் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை கூட ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு நம்பிக்கையை தரும், தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் நண்பர்களே. அனைத்து விதமான நன்மைகளும் இருக்கு. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருப்பாங்க. எனவே அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இனிமையானது ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. ரொமான்ஸ் செய்வதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான நல்ல சர்ப்ரைஸான நல்ல ஆச்சரியமான வெற்றிகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் காதல் வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய சக்தியை பயன்படுத்திக்க, உங்களுடைய புத்திசாலித்தனையும் உங்களுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தினால் உங்கள் காதலில் வந்து இன்னைக்கு நீங்கள் சிறப்பான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு பஞ்சமே இருக்காது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டில் சின்ன சின்ன எலக்ட்ரிக் சாமான்கள் வந்து இயந்திர பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பணம் கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு நல்ல நல்ல ஆரோக்கியமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறுறதுனால உங்களுக்கு அந்த சோர்வு கண்டிப்பாக குறைந்துவிடும். நண்பர்களுடன் ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கணும்னாலும் நீங்க இன்னைக்கு கலந்துக்கலாம். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்க வீட்டை சுற்றிலும் சில மாற்றங்களை நீங்கள் பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. எனவே மாற்றங்கள் நிறைந்த நாளாக உங்க வீடு இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல சாதகமான அலுவலக பணிகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய ஓய்வு நேரத்தை மட்டும் நீங்க சரியாக கவனித்துக்கணும். நேர மேலாண்மையுடன் இந்த நேரத்துல ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம், இந்த நேரத்துல ரெஸ்ட் எடுக்கும்போது இந்த வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓய்வு நேரத்திலையும் இந்த இங்க நேர மேலாண்மையோடு செயல்படுவது நல்லது நண்பர்களே. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஓய்வு நேரம் வீணாக போய்விடும். நேர மேலாண்மை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான இணக்கமான சூழ்நிலை தான் ஏற்படுகிறது நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய இனிமையான இல்லற வாழ்க்கை, தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். எனவே வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நீங்க செய்ய வேண்டியது நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோர்வடையாம நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. விளையாட்டாக கூட நீங்க ட்ரை பண்ணலாம். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணும்போது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நோய் நீங்கக்கூடிய பலம் பலவீனம் என்னன்னு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான வெற்றியான ஒரு நாள் இன்றைய தினம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், ஒத்துழைப்புகள், ஆதாயங்கள் நிறைய இருக்கு. எனவே பயணங்களை டிராவல் பண்றதை இன்னைக்கு தவிர்க்க வேண்டாம். எந்த விதமான டிராவலாக இருந்தாலும் இன்னைக்கு மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். நீங்க நல்ல ஒரு புரிதல் உங்கள் மீது ஏற்படுத்திக் கொள்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பலம் என்ன பலவீனம் என்னன்னு நீங்களே புரிந்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் இருக்கிறதுனால யோகமான ஒரு நாள் சொல்லலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களை பலம் பலவீனம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய அனுகூலமான காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையும். மேலும் உங்க வாழ்க்கை துணைவர் வழியிலும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. இத்தனை நாள் சில விஷயங்களை வந்து உங்க வாழ்க்கை துணைவர் வந்து ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டாரு, ஒத்துழைக்க மாட்டார் உங்க கருத்துக்களுக்கு, உங்க செயல்பாடுகளுக்கு. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். வாழ்க்கை துணைவர் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஆதரவு இன்றைய தினம் செல்வாக்கு அலுவலக பணியிலும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள், ஒத்துழைப்பு பெருகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் இருக்கக்கூடிய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்னைக்கு அதிகரிக்குங்க. ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறவங்க கூட இன்னைக்கு மனசுல புதிய தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. தாழ்வு மனப்பான்மை குறையும், மனதில் அமைதி பெறுவாங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரம் நல்ல வகையில் தலை தோங்கும். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். மன அமைதி பெருகக்கூடிய நிம்மதியான ஒரு நாள். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.